என்னடா சதீஷ், நிலாவுக்கு போறவங்க நாங்க வெள்ளை துணியில பூரா காலை சுத்திட்டு வந்திருக்க, என்ன நீல் ஆம்ஸ்ட்ராங்னு நினப்பா? நிலாவுல எதுவும் கால் வச்சியா என்ன ராத்திரி? இல்ல இல்ல ஜெகனு, அவன் நிலாவுல கால் வைக்கன்னு ஒருவேளை அடுப்புக்குள்ள கொண்டு போய் காலை வச்சாலும் வச்சிருப்பானா இருக்கும். அதான் இவ்வளவு பெரிய கட்டா போட்டுட்டு வந்திருக்கான்.
லே வயித்தெரிச்சல கலப்பாதீங்கள, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் நேத்து உன்னைய காணன்னு பூரா அவ்வளோ எல்லா இடமும் தேடின மாதிரி இருந்தது. அப்படி எங்க போய் இருந்த? வீட்டுல பைக்லாம் கேட்டியாம, அதுவும் ராயல் என்ஃபீல்டு பைக்கு.
இல்ல அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டேன்.
என்ன காலை முறிச்சு அமிச்சிட்டாங்களோ?
ஏல சும்மா இருந்தவன நீங்க நல்லா சொரிஞ்சு விட்டீங்க. வீட்ல நீ உங்க வீட்ல பைக் கேளு, உங்க வீட்ல நீ அடம் பிடிச்சா உனக்கு வாங்கி தந்துருவாவ, அது இதுன்னு என்னைய ஏத்தி விட்டீங்க. நீங்கள சொன்ன மாதிரி எங்க வீட்ல நான் செஞ்சேன். கடைசியில பாரு காலை முறிச்சு அனுப்பிச்சிட்டாவ எங்க அம்மா. இன்னைக்காக நீ பள்ளிக்கூடத்துக்கு போலன்னா அவ்வளவுதான், நொண்டி நொண்டியாவது நீ காலேஜுக்கு போயே ஆகணும்னு சொல்லி ஆஸ்பத்திரியில போய் கட்டை போட்டுட்டு போய் காலேஜ்ல போய் சேர்ற வழியை பாருன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாவள. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தேன்னு எனக்கு தான் தெரியும். நீங்கள் என்னன்னா என்னைய கிண்டலால பண்றீங்க, கிண்டலு.
சரல சரல சதீஷ், ஃபீல் பண்ணாத. சரி விடு, என்ன ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு மறுபடியும் காலு சரியானதான் அதுக்கப்புறமா அடம் பிடிச்சி கேட்டு பாரு, வாங்கி தந்துருவாவ.
ஏது மறுபடி வேற நான் எங்க அம்மாட்ட பைக் கேட்கணுமா ரெண்டு மாசம் கழிச்சு? வாய்ப்பே இல்லல. இன்னொருக்க நான் எங்க வீட்ல பைக் கேட்டேன்னு வையி, இந்த மாதிரி என்னைய கொலையே பண்ணிடுவாவல. வீட்ல என்னைய நாயை கட்டி போடுறாப்புல கட்டி போட்டு சோறு போடியாவல. இனிமே எங்க வீட்ல நான் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுனேன்னு வையி, அந்த சோறு எனக்கு கிடைக்காது, பாத்துக்கிடுங்க. ஒழுங்கா என்னைய விட்டுருங்களே. நீங்களும் பைக் வாங்குவீங்களோ என்ன வாங்குவீங்களோ வாங்குங்க. என்னைய தயவு செய்து எங்க வீட்ல எதுவும் கேட்க சொல்லாதீங்க.
சே, சதீஷை பார்க்க பாவமா இருக்க. ஐயோ பாவம் பா சதீஷ், எதுக்கு போய் இவ்வளோ அடி அடிச்சாவ உங்க அம்மா? நீ பார்த்துக்கிட்டா இருந்தா?
ஐயா கலந்துலக்கையே எடுத்து கொடுத்ததே நான் தான்.
அடிப்பாவி, நீலாம் ஒரு தங்கச்சியாவே.
அவன் என்னென்ன வேலை பண்ணுவான் தெரியுமா? என்னையெல்லாம் எங்க அம்மா அடிச்சால திட்டுனால நல்லா நாலஞ்சு திட்டு எக்ஸ்ட்ரா திட்டுமா, அவ அதை பண்ணு நான் இதை பண்ணு என்னைய என்ன திட்டு திட்ட வைப்பான் தெரியுமா? எங்க அம்மைக்கு எங்க பாட்டி தாத்தா எல்லாருக்கும் அவனை தான் பிடிக்கும், என்னைய பிடிக்கவே பிடிக்காது. எங்க தாத்தா மட்டும் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியுமா? எங்க அப்பாயே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. வேற எல்லாருக்கும் சதீஷை தான் பிடிக்கும். அவன் தான் வாரிசாமா. நம்மளாம் அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளையா, அதனால நமக்கு செய்யணும்னு அவ்வளோ யோசிக்காவ. அவனுக்கு நான் மட்டும் என்னனாலும் செய்வாவ. என்னன்னு தெரியல, திடீர்னு நேத்து சதீஷ் பைக்கு கேட்டதை வாங்கி கொடுத்துருவாவன்னு நினைச்சேன். அவன் ரொம்ப ஓவரா பண்ணிட்டான். அவன் கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தானா வாங்கி கொடுத்துருப்பாவ.
ஐயோ நல்லா வீட்டை விட்டு ஓடி நல்லா சீன் போட்டாருல, அதான் காலை முறிச்சு போட்டாவ எங்க அம்மா. இனிமே இந்த மாதிரி பண்ணுவியா பண்ணுவியான்னு.
சரி இருந்தாலும் சதீஷ் பாவம் தாம்ப, ஒரு நாலு அடி அடிச்சா அதோட விட்டுறலாம்ல, இப்படி காலை முறிக்கியா செய்யணும்?
இவன் லேசா தான் அடிச்சாவ. அவன் சீனை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா நாலு கட்டு சேர்த்து ஆஸ்பத்திரியில கட்டுங்கன்னு சொல்லி கட்ட போட்டுட்டு வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கான். அப்பதான் சிம்பதி கிடைக்கும்னு நினைச்சிட்டு.
சரள மாப்பிள்ள வா சதீஷ், வந்து உட்காரு. எவ்வளோ நேரம் தான் நிப்ப நீங்க அந்த உடஞ்ச காலை வச்சுக்கிட்டு? சரி சதீஷ், நாங்க கேன்டீன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம், நீங்க கிளாஸ் ரூம்ல இரு. இல்ல காசு வச்சிருக்கியா? ஆமா, எங்க பெரியம்மா நூறுரூவா தந்தாங்க, அந்த காசு என்கிட்ட தான் இருக்கு. வா நம்ம போய் கேன்டீன்ல போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வருவோம், இவன் இங்க இருக்கட்டும். ஆ சரில கார்த்தி.
இல்ல மனசாட்சி இருக்காளா உங்களுக்கு? என்னைய விட்டுட்டால போறியே?
இல்ல உனக்கு தான் காலில் அடிபட்டிருக்குல, இந்த காலை வச்சுட்டு நீ எப்படி கேன்டீனுக்கு வந்து நடந்துகிட்டு இருப்ப? நீ இங்கே இரு, நாங்க சாப்பிட்டுட்டு ஏதாவது உனக்கு வாங்கிட்டு வரோம்.
இல்ல உங்களோட பத்தி எனக்கு நல்லா தெரியும்ல. கடைசியில என்னைய விட்டுட்டு நீங்க மட்டும் தின்னுட்டு வருவீங்க, நானும் வருவேன்.
உன்னைய கூட்டிட்டு இப்போ நாங்கள் அங்கே கேன்டீன் போனோம்னு வையி, இந்த பிரேக் டைமே முடிஞ்சிடும். மறுபடியும் உன்னைய கூட்டிட்டு அங்கே இங்கேயும் நடக்கிறதுக்கு தான் காணும். நீ தயவு செய்து இங்கே இரு, இப்போதானே நீ வந்த காலேஜுக்கு, அதனால நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துடுறோம்.
என்னடா இப்படி அநியாயம் பண்றீங்க? என்னையும் கூப்பிட்டு போங்களே.
சரி வந்து தொலை. ஆள் உடஞ்சாலும் அடங்க மாட்டேங்கானே இவன்.
இல்ல எங்க போறீங்க?
பிரேக் டைம் தானே பூமாரி, அதனால தான் கேன்டீனுக்கு போகிறோம். சும்மா போய் அங்கே வாயை பார்த்துட்டு வருவானுவேன், அதுக்கு எப்படி கும்பலாக போகுது பேர்.
அம்மா உன் பக்கத்துல ரெண்டு பேர் இருந்தாலுங்களே, அவளுங்க ரெண்டு பேரும் எங்க போனாலுங்க?
எங்கே போயிருக்க போதுவே? ரெஸ்ட் ரூமுக்கு போயிருப்பாளுங்க, அப்புறமா கேன்டீனுக்கு போய் தின்னுட்டு வருவாள்வே. அம்மா அந்த சரண்யா பிள்ளை உன்கிட்ட பேசுது, என்கிட்ட பேச மாட்டேங்குதியா?
தெரியலையே, நீ அதை அவகிட்ட தான் கேட்கணும்.
இந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான், ஆனால் அது கூட ஒரு குட்டி சத்தம் ஒன்று இருந்துச்சு தெரியுமா சஞ்சனான்னு, அதுதான் ஓவரா சீன் போட்டுட்டு வெறுப்பேத்திட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளை தான் பேசாதன்னு ஏதாவது சொல்லி வச்சிருக்குமா இருக்கும், அதனால தான் இந்த பிள்ளை என்கிட்ட பேச மாட்டேங்கன்னு நினைக்கேன்.
ம் இருக்கலாம். அந்த பிள்ளை வீட்ல இருந்து தானே இது தினமும் காலேஜுக்கு வருது.
ஆமா அப்படிதான் சொல்லிட்டு இருந்துச்சு பக்கத்துல அந்த ஈமா பிள்ளைகிட்ட.
அது பேர் ஈமா இல்ல, ஹேமா.
ஓ ஹேமாவா? ஈமா ஈமான்ட்டு கூட்டிகிட்டே இருந்தா, அதனால நான் ஒருவேளை ஈமா போல நினைச்சிட்டேன். ஹேமாவா? நான் அதுக்கிட்டையும் பேசவே மாட்டேன்.
அந்த வாராளுங்க ரெண்டு பேரும்.
அம்மாடி நீ இந்த பக்கம் வந்துரு, நான் அந்த பக்கம் போயிடுறேன்.
ஏம்ப சோனி, அந்த பிள்ளைகிட்ட நீ பேசவே மாட்டேங்க?
எம்மா அந்த சீனுக்கிட்டலாம் நான் பேசலம்மா, ஓவரா மினுக்குது பே, எப்படிதான் நீ அதுக்கிட்டலாம் உட்கார்ந்துருக்கனே தெரியல, ரொம்ப சீன் போடுது. இந்த சரண்யா பிள்ளைகிட்ட கூட பேசிடலாம் பே, இந்த சீமாட்டிட்ட பேச முடியாது, ஓவர் சீனா தான் இருக்கு. உன்னையவே அப்பப்ப இலக்காரமா பேசுது, நீ உன் பாட்டுக்கு பல்ல கட்டிட்டு மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்க. நீயும் திருப்பி திட்டி விட வேண்டியது தானே. அவ மட்டும் தான் என்னமோ இளவரசி மாதிரியும் நம்மளாம் பிச்சைக்காரி மாதிரியும் ரொம்ப சீன் போடுது.
அதெல்லாம் கண்டுக்கிட விடாது சோனி. அதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னு ஐயா, நம்ம நிம்மதியா காலேஜ்ல இருந்து படிக்கவே முடியாது.
அதுக்கு தான் நான் பேசுறதும் இல்லை கண்டுக்கிறதும் இல்லை. பாரு சரண்யா, நம்ம கொஞ்ச நேரம் கிளாஸ் ரூம்ல இல்லைன்னா நம்ம இடத்த ஆக்குபைட் பண்ணிப்பாளுங்க. விடு ஹேமா, நம்ம இல்லைன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருப்பாங்க. நம்மளே நாலு பேர் தானே அந்த பெஞ்சில் இறுக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஒருத்தர் பின்னாடி போனா நல்லா இருக்கும். யாரு போவா? ஒருத்தரும் போக மாட்டாங்க. இரு, அந்த சோனியை பின்னாடி போக சொல்லுவோம். ஏய் சோனி. என்ன?
நீ லாஸ்ட் ரோக்கு உன்னோட பேக் எடுத்துட்டு போயிரு. எங்களுக்கு பெஞ்சில் இடமே சரியா பத்த மாட்டேங்குது. மூணு பேர் தான் ஃப்ரீயா உட்கார முடியும். நீ அதனால லாஸ்ட் ரோக்கு போயிரு. என்னது, நான் லாஸ்ட் ரோக்கு போகணுமா? ஆமா, இடம் பத்த மாட்டேங்குதுல்ல. யாராவது ஒருத்தர் லாஸ்ட் ரோ போய் தானே ஆகணும். நீ தான் அந்த பக்கம் ஓரமா இருக்க, நீ போய் லாஸ்ட்ல உட்காரு. நான் எதுக்கு அதுக்கு லாஸ்ட்ல போய் உட்காரணும்? வேணா நீ போய் லாஸ்ட் ரோல உட்காரு.
ஏன் ஹேமா சோனிய லாஸ்ட் ரோல உட்கார சொல்ற? நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நாலு பேர் அந்த பெஞ்ச்ல உட்காரலாம்ல. எப்பயும் அப்படிதானே உட்கார்ந்திருப்போம்.
எங்களுக்கு ஃப்ரீயா உட்காரவே முடியல, கம்ஃபர்டபுளாவே இல்ல. மூணு பேர் இருந்தா தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் பூமாரி. அவளை லாஸ்ட் ரோக்கு போக சொல்லு. அப்படியே அவ லாஸ்ட் ரோ போறது உனக்கு கஷ்டமா இருந்தா நீயும் சேர்ந்தே போயிரு.
ஹேமா, இதெல்லாம் ரொம்ப தப்பு ஹேமா. நாங்க தான் முத வந்து இங்க உட்கார்ந்தோம், நீங்களாம் அதுக்கப்புறம் தான் வந்து உட்கார்ந்தீங்க. அப்படியே சொல்ல போனா சரண்யா தான் பின்னாடி போகணும். அவ இருக்க ஹைட்டுக்கு அவ ஃப்ரண்ட்ல உட்கார்ந்தா பின்னாடி இருக்கவங்களுக்கு போர்டெல்லாம் மறைக்கும். நீ என்னன்னா எங்களை பின்னாடி போக சொல்ற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. சரண்யா மேம்கிட்ட கேட்டுட்டு தான் அங்கே ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துருக்கா. அதனால நீங்க யாராவது ஒருத்தர் பின்னாடி போங்க. சும்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
நாங்களாம் போக முடியாது பின்னாடி, நாங்க ஃபர்ஸ்ட் ரோல தான் உட்கார்ந்திருப்போம். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
என்ன எங்கிட்டே சேலஞ்ச் விடுறியா நீ? பாக்குறியா உங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி பின்னாடி பெஞ்சுக்கு துரத்துறேன்னு? ஆ பார்க்கலாம். மேம் வரட்டும், மேம்கிட்ட கேட்கலாம் யார் ஃப்ரண்ட்ல இருக்கணும் யார் பேக்ல இருக்கணும்னு. ஹேமா, இதுக்கு தான் சொன்னேன் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே உட்காரலான்னு. இப்ப பாரு, தேவையில்லாம நம்ம தான் கேவலப்படணும். மேம்கிட்ட கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, லாஸ்ட் ரோல போய் உட்கார சரண்யா எல்லாருக்கும் மறைக்கும்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா வேற பெஞ்சில் எங்கன்னா கார்னர்ல உட்கார சொல்லுவாங்க. அதெல்லாம் மேம்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். இரு பாப்போம். எவ்வளோ திமிரு பத்தியா இதுங்களுக்கு. சரி நீ வா உட்காரு. நீ நகராத பூ மாதிரி இடம் கேட்டா விடாத. நீ ஃப்ரீயா உட்காரு, நானும் ஃப்ரீயா உட்கார்ந்துக்கிடுறேன். யாராவது ஒருத்தர் தான் அதுக்கப்புறம் உட்கார முடியும். ஒருத்தர் பின்னாடி தான் போகணும். அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பின்னாடி போட்டோம்.
ம் சரி சோனி.
ஏ பூமாரி தள்ளி போ.
இங்க பாரு ஹேமா, நான் என்னோட இடத்துல தான் இருக்கேன், நீ உன்னோட இடத்துல உட்காரு.
இங்க பாரு பூமாரி, எப்பயும் இந்த ரோல நம்ம நாலு பேர் தானே இருப்போம். அப்ப நாலு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்பயும் போல உட்காரலாம்ல. இப்போ எதுக்கு நீங்க பிரச்சனை பண்றீங்க? யாரு பிரச்சனை பண்ணா? நீங்க தான் முத வந்து பிரச்சனை பண்ணீங்க. ஹேமா எதுவும் பிரச்சனை பண்ணாத, நான் வேணா பின்னாடி ரோ போயிடுறேன். நீ இரு சரண்யா, இதுங்களை நான் பாத்துக்கிடுறேன். ரொம்ப இன்டீசென்டா பிஹேவ் பண்ணுதுங்க இதுங்க. வில்லேஜ்ல இருந்து பட்டிக்காடுங்க வந்துருச்சுங்க. ஏ என்ன பட்டிக்காடு கிட்டிக்காடுன்னு பேசிட்டு இருக்க? இந்த அம்மா பெரிய ஃபாரின் லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க மகாராணி. எங்களை பார்த்து பட்டிக்காடு கிட்டிக்காடு யார் இன்டீசென்டா பிஹேவ் பண்றா? நீ தான் இன்டீசென்டா பிஹேவ் பண்ற. ஆளு மூஞ்சியும் பாரு, பணங்க மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு அப்படியே மண்டையை சீவி எடுத்துருவேன் பத்துக்க. இப்ப தெரியுதா யார் இன்டீசென்டா பிஹேவ் பண்றது? நீ தான் பட்டிக்காடு மாதிரி பேசிட்டு இருக்க. எப்ப இங்க பாரு ஹேமா, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருந்தேன்னு வையன் வாயை இழுத்து வச்சு தச்சு விடுவேன் பத்துக்க.
ஆமா, ரொம்ப சீன் போடாத என்ன ஹேமா?
இங்க பாரு சீனு கீனு என்னன்னா அவ்வளவுதான் பத்துக்க. ஆமாடி நீ சீனு தான் போடுற. என்ன சீனு மூஞ்ச பாரு, ரோஸ் பவுடரை எப்படி மூஞ்சிக்கு அப்பிட்டு வந்திருக்கு. நீ காலேஜுக்கு வந்திருக்கியா இல்ல ஃபேஷன் ஷோக்கு வந்திருக்கியா? மேனா மினிக்கு கணக்கா மினிக்கிட்டு வந்திருக்க. ஹே இங்க பாரு, என் மேக்கப் பத்திலாம் பேசாத.
சீ, கன்றாவியா இருக்கு. ஏ இங்க பாரு, என்னோட அப்பியரன்ஸ் பத்திலாம் கிண்டல் பண்ற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். நான் ஒன்றும் உன்னை பத்தி சொல்லல, நீ போட்டுக்க மேக்கப் தான் கேவலமா இருக்குன்னு சொன்னேன். உன் மூஞ்ச பத்திலாம் நான் ஒன்றும் குறை சொல்லல. ஏய் கேமா வேண்டாம் விடு, அவங்க தான் பேசுறாங்கன்னா நீயும் ஏன் அவங்களுக்கு ஈக்குவலா பேசிட்டு இருக்க? சி, இதுங்கிட்ட பேசி நம்ம இமேஜை நம்மளே குறைச்சிக்கலாமா? இதுங்களும் இதுங்க ஆளும் மூஞ்சியும் ட்ரெஸ்ஸும் பாரு, நம்மளாம் இவங்களுக்கு ஈக்குவலா வருவோமா? சி. வா சரண்யா, நம்ம கொஞ்ச நேரம் அங்க கீழே உட்கார்ந்துருக்கலாம். மேம் வந்ததை மேம்கிட்ட கேட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துக்கலாம். வேண்டாம் ஹேமா, நான் பின்னாடி ரோல உட்காந்துக்கிறேன். மேம் வந்தப்புறம் கேட்டாலும் மேம் அதை தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பேசுறேன்னு சொல்றேன்ல, நீ வா, நம்ம மேம் டேபிள் பக்கத்துல போய் கீழே உட்காந்துக்கலாம். அப்பதான் மேம் வந்ததை நம்ம இன்ஃபார்ம் பண்ண முடியும். இதுங்களை இன்னைக்கு மேம்கிட்ட சொல்லி கொடுத்து இதுங்களுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். நான் சொல்றேன்ல, நீ வா. வேண்டாம் ஹேமா, சொன்ன கேளு. வான்னு சொல்றேன்ல. ம், எங்க வந்து யாருக்கிட்ட ஆளு மண்டையும் பேரு.
எவ சோனி, எனக்கு பயமா இருக்குதே. மேம் வந்ததை இந்த பிள்ளைகள் ரெண்டும் ஏதாவது சொல்லி கொடுத்து நம்மள திட்டு வாங்க வச்சிருங்களோ?
நீ பயப்படாத பூமாரி, நம்ம எந்த தப்பும் பண்ணல. அதுங்க தான் நம்மளை பட்டிக்காட்டு கிட்டிக்காட்டுன்னு ரொம்ப இன்டீசெண்டா பேசிச்சிங்க.
ஆமா, நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே கேவலமா இருக்குன்னு சொல்லி பேசிச்சு. அந்த சரண்யா பிள்ளைலாம் ஒன்றும் பெருசா பேசல, இந்த பிள்ளைலாம் ஓவரா பண்ணுது.
ஆமா, எனக்கு அந்த பனங்க மண்டைய பிச்சு ஆஞ்சி எடுத்துடலாமான்னு தான் இருக்கு. ஆத்திரமா வந்து போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அது பேசிருந்தேன்னு வையேன், மூஞ்சிலே குத்தி மூஞ்ச வெத்தலை பாக்கு போட வச்சிருந்திருப்பேன்.
சரி சரி சோனி, கோவப்படாத.
இப்ப பாரு, அங்க மேம் டேபிள் முன்னாடி போய் உட்கார்ந்துட்டு சீனை போட்டுட்டு உட்கார்ந்துருக்குது. இனிமே அவங்க வந்து கேட்டாலும் நான் பாட்டுக்கு சொல்லிடுவேன், அவங்கள வேணா பின்னாடி போக சொல்லுங்கன்னு, நாங்களாம் போக மாட்டோம்னு.
எவ சோனி, மேம் கிட்டலாம் இதே கோவத்துல நாங்களாம் போக மாட்டோம்னு எதுவும் சொல்லிடாத. மேம் அவங்க தான் ரொம்ப ஹைட்டா இருக்காங்க, அவங்கள பின்னாடி போக சொல்லுங்க, நாங்க பின்னாடி இருந்தோம்னா எங்களுக்கு மறைக்கும் அப்படின்னு நம்ம ரிக்வஸ்டா தான் கேட்கணும். நீ இப்படி கோவமா பேசுனேன்னு வையேன், அவங்களுக்கும் நம்ம மேல கோவம் வந்துடும், அப்புறம் நம்மள தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க.
சரி, அப்போ மேம் வந்தால் நீயே பேசு. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா நான் இப்படி தான் பேசுவேன். அதனால எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது, நீயே முன்னாடி நின்று பேசுன.
ம் சரி. அப்போ
ஆளு மண்டையும் பெரு. எப்பயாயினும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்ல, அப்ப இதுங்களை நம்ம சும்மாவே விடக்கூடாது. ஏ ஹேமா, சும்மா இருடி, நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போட்டோம். இங்க பாரு சரண்யா, அப்படிலாம் நம்ம இதுங்களை விட்டோன்னு வையேன், நம்ம தலைக்கு மேலே ஏறிரும். இதுங்களை எப்பயுமே நம்ம தலையிலே கொட்டி நமக்கு கீழே உட்கார வைக்கணும். அப்பதான் இதுங்கெல்லாம் அடங்கும். சரி விடு, பாத்துக்கலாம். நம்ம ரெண்டு பேருமே பின்னாடி ரோக்கு போயிருவோமா? அங்க நல்லா ஜாலியா இருக்கும். ஏய் என்ன நீ இதுங்களுக்கெல்லாம் பயப்படுறியா என்ன? பின்னாடி ரோக்கு போலாம் போலாம்னு சொல்லிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் ரோல தான் இருக்கணும். நான்லாம் ஒரு நாளுமே பேக் பெஞ்ச் போனதே இல்லை. அங்கெல்லாம் படிக்காத பசங்க தான் இருக்கும். நான் எப்பயுமே நான் ஸ்கூல்ல லீடராக தான் இருந்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் ரோல தான் உட்காருவேன், ஃபர்ஸ்ட் ரோல தான் இருப்பேன் எப்பயும். லாஸ்ட் ரோக்கெல்லாம் நான் வரல.
ஏய், படிக்க பசங்க எங்க இருந்தாலும் படிக்கும்பா. ஃபர்ஸ்ட்ல இருந்தா தான் படிக்கணும்னா கிடையாது. நான் எப்பயுமே ஹைட்டுன்றதுனால பின்னாடி தான் உட்கார சொல்லுவாங்க. எனக்கும் முன்னாடி இருக்க தான் பிடிக்கும். ஆனா முன்னாடி உட்கார்ந்திருந்தேன்னா தலை மறைக்குது மறைக்குதுன்னு சொல்லி எல்லாருமே என்னை பின்னாடி தூக்கி உட்கார வச்சிருவாங்க. இப்போவும் நான் இங்க வந்து உட்கார்ந்தது என்னோட தப்பு தான். நான் பின்னாடியே உட்கார்ந்திருந்தா இந்த ப்ராப்ளமே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ மேம் கிட்ட இந்த ப்ராப்ளம் போனாலும் என்னைய பின்னாடி தான் உட்கார சொல்லுவாங்க பேரு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பின்னாடி இருந்தாலும் நான் பாடம் நடத்தும் போது கவனிப்பேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் லெசன் படிப்பேன். ஐயோ, பேக் பெஞ்சிலையா? என்னாலலாம் வாய்ப்பே இல்லைப்பா. நான் ஃபர்ஸ்ட் ரோல இருந்தால் தான் எனக்கு படிக்கிற பிள்ளை ஃபீலே வரும். நான் என்னால் முன்னாடி தான் இருக்க போகிறேன்.
என்னது அது, கிளாஸ்ல யாரையும் காணும்? ஏய் மேம் டிப்பு மாதிரி.
ஐயோ மேமா. Good morning ma'am.
Good morning ma'am. Ah good morning good morning. நீங்களா எங்க நிக்கிறீங்க? பிளேஸ்க்கு போங்க. கிளாஸ் ரூம்ல என்ன பாதி வரை காணோம்? பிரேக் முடிஞ்சிருச்சுல?
Yes ma'am, break bell முடிஞ்சு பெல் அடிச்சிருச்சு மேம். ஆனால் யாரும் இன்னும் காணும்.
சரி ஓகே, எல்லாம் வரட்டும், நீங்க பிளேஸ்க்கு போங்க.
மேம் பாரம்பு மாதிரி இந்த குரங்கு மூஞ்சி ஹேமாவை டீச்சர்கிட்ட போய் என்னமோ வத்தி வைக்க போகுதே. இரு, என்னதான் சொல்லுதுன்னு பாப்போம்.
என்ன ஹேமா, பிளேஸ்க்கு போ.
மேம், நானும் சரண்யாவும் ஃபர்ஸ்ட் ரோல தான் மேம் இருந்தோம். நாலு பேர் இருந்தோம் மேம். சோனி, பூமாரி, நான், சரண்யா, நாலு பேர். அந்த பிளேஸில் இருக்க கம்ஃபர்டபுளாகவே இல்லை மேம். சோனியை பின்னாடி போன்னு சொன்னால் போக மாட்டேங்கிறா மேம். நாலு பேர் அந்த பெஞ்சில் இருக்க கம்ஃபர்டபுளாகவே இல்லை மேம். அதனால தான் அவளை பின்னாடி போக சொல்கிறோம். ஆனால் அவள் போக மாட்டேன்னு சொல்லி ரொம்ப இன்டீசெண்டாக பேசுகிறா மேம். ஏதாவது சொன்னால் சண்டைக்கு வர்றாங்க மேம்.
மேம் நாங்க எதுவும் சண்டைக்கு வரல மேம், அவ தான் சண்டைக்கு வந்தா.
என் ஃபேஸ் பற்றிலாம் கிண்டல் பண்ணுறா மேம். பனங்க மண்டை மாதிரி இருக்கு, உன் மூஞ்சி நல்லா இல்லை, அது இதுன்னு சொல்கிறா மேம். ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கு.
சோனி இங்க வா. அப்படியா சொன்னேன்? ஒருத்தங்களோட அப்பியரன்ஸ் வச்சு அவங்க ஃபேஸை பார்த்துலாம் கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா சோனி உனக்கு? ஆமா, நீ எந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்திருக்க?
மேம், அவ என்னைய பார்த்து நீ காலேஜுக்கு வரியா இல்லைன்னா ஃபேஷன் ஷோக்கு நடந்து போகிறதுக்கு எங்கேயும் வரியான்னு சொல்லிட்டு என்னைய ரொம்ப இன்சல்ட் பண்ணா மேம். மேம், நான் எதுவும் சண்டை இழுக்கல மேம். அவ தான் மேம் ஃபர்ஸ்ட் சண்டை இழுத்தா, பட்டிக்காடு மாதிரி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்காக அப்பியரன்ஸ் பத்திலாம் பேசுவியா நீ?
மேம், அவ தான் மேம் ஃபர்ஸ்ட் சண்டை இழுக்கிற மாதிரியே பேசினா. நாங்க எதுவும் சொல்லல மேம்.
பூமாரி தானே நீ? வாய் மூடு கொஞ்ச நேரத்துக்கு, நாங்க பேசிட்டு இருக்கேன்ல.
மாட்டினீங்களா ரெண்டு பேரும்? வாங்குங்க நல்லா. மேம், நாங்கள் தான் மேம் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துருந்தோம். அவங்க அதுக்கப்புறம் தான் மேம் வந்தாங்க. இப்போ எங்களை பின்னாடி போக சொல்கிறாங்க மேம். இது என்ன மேம் நியாயம்?
ஷட் அப். நீ எந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்தேன்னு கேட்டேன்.
Girls higher secondary school ma'am.
போ, போய் பின்னாடி ரோல போய் உட்காரு.
மேம், நான் குள்ளமாக இருக்கேன் மேம். நான் பின்னாடி இருந்தேன்னா எனக்கு இங்கே தலை மறைக்கும் மேம். நான் அதான் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்றேன். எனக்கு சரியாக போர்டு வேற தெரியாது மேம். அதுக்காக தான் நானே கண்ணாடிலாம் போட்டிருக்கேன். நீ என்னைய போய் பின்னாடி உட்கார சொல்கிறீங்க?
நான் ஒன்று சொன்னா அதை நீ கேளு. நீ சொல்றதை நான் கேட்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. போ, போய் பின்னாடி உட்காருன்னு சொன்னா போய் பின்னாடி உட்காரு.
மேம், நான் அவ கூட பின்னாடியே போறேன் மேம்.
நீ என்ன அவளுக்கு எடுப்பா இல்ல துடுப்பா? அவ கூட நீயும் போறீங்க. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சீங்களா ஒண்ணா?
Yes ma'am. அவங்களே முன்னாடி உட்கார்ந்துக்கட்டும் மேம், நாங்களே பின்னாடி உட்கார்ந்துக்கிறோம்.
போங்க, போய் உட்காருங்க.
பசமா வாங்குனீங்களா நல்லா? தேவையா இது உங்களுக்கு? ஃபர்ஸ்டே சொன்னேன்னா அப்பயே போயிருக்கலாமா? <laughs> இப்போ இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையாடி? போங்க.
குமரி வா, நம்ம பின்னாடியே போய் உட்காந்துக்கலாம். சே பாவம் அவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி பண்றா ஹேமா? ஆனா இந்த மேம் எதுக்கு ஹேமாக்கு சப்போர்ட் பண்றாங்க? ஆன்ட்டி ரொம்ப thanks aunty.
இது காலேஜ், காலேஜ்க்கு வந்தால் மேம் தான் சொல்லணும், ஆன்ட்டின்னு சொல்லக்கூடாது.
Ah okay okay ma'am.
சரி போ, பிளேஸில் போய் உட்கார். இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காத, எப்பயுமே நான் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது, பார்த்துக்க.
Ah okay ma'am, thanks. ஏய் சரண்யா பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல. ஏய் எப்படிடி? அவங்க என்னோட ரிலேட்டிவ் தான், எனக்கு ஆன்ட்டி முறை வரும். அதனால தான் உன்னையே அவ்வளோ தைரியமாக நீ முன்னாடியே இரு, பின்னாடி போகாதேன்னு சொன்னேன். எதா இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு. ஏய் சூப்பர் டி, அது உங்க ஆன்ட்டியா? ஆமாம், இந்த காலேஜில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எதா இருந்தாலும் நான் அவங்கள வச்சு சால்வ் பண்ணிப்பேன். அதனால நான் யார்கிட்ட வேணாலும் தைரியமாக சண்டை போடுவேன். ம் கெத்து பண்ணுறப்போ. சரி வா, நம்ம பிளேஸில் போய் உட்காரலாம்.
உள்ளுலாய் உள்ளுலாய் லாயி தூங்குடா தங்கம்.
அது என்ன உள்ளுலாயி?
அதெல்லாம் அப்படிதான் பெரிய பொண்ணு, கண்டுக்காதெல்லாம். வாயில வர்றதை வச்சு எப்படியாவது பிள்ளைய தூங்க வைக்க பார்ப்போம். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிடக்கூடாது.
அது சரி.
ஏன்னா உன் பிள்ளைக்கு பியார வைப்பா, பியார வச்சு கூப்பிடலான்னு பார்த்தேன்னா நீ பியார வைக்காண்டா போல இருக்க.
ஏலா பியார் வைக்க சாதகம் பார்க்க போனால் வாங்க வாங்கினா யாராவது வாரியலாளா? லட்சுமி அக்காவும் கூட்டு பார்த்துட்டு அவியெல்லாம் ஒரு பதில் சொல்ல மாட்டேங்காவ. இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்குங்காவ தினமும் ஒரு கதையை சொல்லியாவ. நான் வேற என்ன பண்ணேன்? நான் தான் இனிமேல் தனியாக போகணும் போல இருக்கு.
ஐயே இழுத்து வச்சு கோச்சுக்கிடாத, நம்ம நாளைக்கு கண்டிப்பா போவோம். என்ன இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்தியா? இனிமே வீட்டுல இந்த பிள்ளைகள் காலேஜ்ல இருந்து வந்ததும் வீடு முத்தம் பெருக்கி எல்லாம் பெருக்கி வழக்கு பத்தேக்கணும் பத்துக்க. இனிமே இன்னைக்கு நாலு நேரம் ஆகி போச்சு, கோயிலுக்கு வேற போகணும்னு பார்த்தேன், ஊர்ல உள்ள கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு. அதனால இனிமே நம்ம நாளைக்கு போவோம் என்ன? ஆமா, இனிமே நாளைக்கு லட்சம், நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு போவாண்டா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை போவோம் போவேன். அதானே? இல்லல இல்லல, நம்ம நாளைக்கு சாயங்காலம் கரெக்டா ஒரு நாலு மணில நாலு மணிக்கு போயிடுவோண்ணே.
சாயங்காலமாக்கோ நம்ம காலையில் ஒரு பத்து மணிக்கான போகலாம்ல? காலையில் பார்த்துட்டு வந்தால் ஒரு வேலை முடியும்ல?
பத்து மணிக்கு போகலாம் தான், ரொம்ப வெயிலா இருக்கு பத்தியா, அதான் சாயங்காலமா போலான்னு பார்த்தேன். ஒரு மூணு நாலு மணிக்கு கிளம்புனா போதாதா? எக்கோ சாதகம்லாம் சாயங்காலம் ஆறு மணிக்கு உள்ள பார்க்கணும்க்கோ. ஆறு மணிக்கு மேலலாம் சாதகக்காரன் பார்க்க முடியான். அதுக்கப்புறம் பார்க்குற ஜாதக கணிப்பு சரியா கணிக்க முடியாதுன்னு சொல்லுவாவ. ஐயா அப்படியா, அது வேறயா?
இது என்ன புது பொருளியா இருக்கு?
ஆமால பெரிய பொண்ணு, அப்படி பார்க்க முடியாவலாம் ஆறு மணிக்கு மேல. அதுக்கு முன்னாடி பார்த்தாதான் ஜாதக கணிப்பு கரெக்டா இருக்குமா. சரி அப்ப நாம நாளைக்கு சீக்கிரமா போயிருவோம். இழுத்து வச்சு நேரத்தெல்லாம் குடிச்சு வச்சிருக்கல?
ஆமாம், ஆஸ்பத்திரியிலே நேரம்லாம் குடிச்சு தந்தாவே ஒரு பேப்பரில் எழுதி இருக்கு, பத்திரமா நாளைக்கு கொண்டுட்டு போவோம். இப்போ
பேரெல்லாம் தீயா செலக்ட் பண்றோம் என்ன, நல்லா ஸ்டைலிஷா வைக்கிறோம். ஆமா, ஏன் பிள்ளைகளெல்லாம் ரெண்டு மூணு பேரை சொல்லிட்டு நடந்தாளுவ. பிள்ளைய வந்து பார்க்கணும் பார்க்கணும்னாலுவ, பார்க்கவே வர முடியல.
ஆமாம், எங்கே உங்கள் பிள்ளைகள தினமும் சாயங்காலம் வர வரணும்னு நானே எதிர்பார்ப்பேன், வரையே இருந்தாலுவேன். நான் தான் பிள்ளைய கொண்டு வந்து உங்கள் பிள்ளைகிட்ட கா பிள்ளைகள்ட்ட காட்டணும் போல இருக்கு. இதான் என் மொவைன்னு.
இன்னைக்கு வருவாளுவ சொல்லிட்டு தான் இருந்தாளுவ. இல்லாட்டினா இந்த சனி நேரம்னாலும் அங்க பிள்ளைய தூக்கிட்டே இங்க வந்துடணும், நம்ம வீட்டுல வச்சுக்கிடணும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாளுவ.
ஆமா, எங்க பூமாரி கூட சொல்லிக்கிட்டே கிடந்தா. எங்க பூமாரிக்கு பொம்பளை பிள்ளை தான் ரொம்ப பிடிக்குமா, அப்பதான் அழகழகா துணி போட்டு அழகா மேக்கப் பண்ணி பார்க்கலாமா, அது பார்க்க முடியாது இந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமா, அது என்னமோ சரிதான், பொம்பளை பிள்ளைகளுக்கு அழகழகா மேக்கப் போடலாம், ஆனா பையன்களுக்கு அப்படி பண்ண முடியாதுல்ல. துணிமணியும் பாருங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் அழகழகா இருக்கும். என்னடே அவ்வளோ ரங்க ஒண்ணு கூட்டிட்டே போல இருக்க.
அது யாரு?
ஆ வாங்கக்கா. எல்லாம் இழுத்து வச்சு நீ பிள்ளையும் கொண்டு இங்க வந்துட்டியாக்கும்.
ஆமாக்கா, வீட்டிலே எவ்வளோ நேரம் தான் இருக்குது, அதனால பிள்ளையும் தூக்கிக்கிட்டுங்க வந்தாச்சு, தொட்டில் கட்டிக்கிடலாமாங்கன்னு.
ஆமாம் மைனியா, நான் தான் பிள்ளைய தூக்கிட்டு வா தொட்டில் கட்டி தரேன்னு இங்கே வந்து பிள்ளைக்கு தொட்டில் கட்டி கொடுத்தேன்.
அதானே தெரியும், இந்த மாதிரி வேண்டாத வேலையை செய்யதா இருந்தா அது நீ தானே செய்வ, வேற யாரு செய்வா? பிள்ளை எங்கன்னு காத்துக்குள்ள கொண்டு போட்டு வச்சா அதுக்கு சளி பிடிக்கும், திட்டுமுட்டை அடிக்கும், மூச்சு முட்டுமே, இங்கன கொண்டு போடலாமாளா?
மைனியா எல்லாம் சேஃபாக தான் போட்டு வச்சிருக்கு. ரொம்பலாம் காற்று பிள்ளைக்கு மூக்குக்கு போகாது. நாங்கள் அந்த மாதிரி தான் மறைச்சி அடைச்சி எல்லாம் போட்டு சேஃபாக வச்சுருக்கோம் பிள்ளைய. போய் உத்து பாருங்க.
ஆமா, நல்லா உத்து பார்த்தாவ போட்டுக்கிட்டு உத்து. எக்க கோவப்படாதீங்க, உட்காருங்க. நீ இவ்வளோ பண்ணிய கூத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கியாக்கும் லட்சுமி. ஏக்கா எங்கக்கோ நம்ம பேச்ச கேட்காளுவே, எதா இருந்தாலும் நாங்க பார்த்துக்கிட்டே பிள்ளைகளுக்கு ஒன்றாகாது ஒன்றாகாதுங்காளுவே. நாங்கள் ஃபேனுக்கு நேராக பிள்ளைய திருப்பி வைப்போம், பிள்ளை அழகா சொகுசா தூங்குவாக்கோ. இந்த காத்துக்கெல்லாம் என் பிள்ளைய என்ன பண்ணிட போதுங்காளுவே. வேற நான் என்னத்தை சொல்ல இவ்வளோட்ட. அது சரி,
மைனியோ பிள்ளைக்கு ப்ரூஸ்லின்னு பேர் வைக்கலான்னு இருக்கோம். எப்படி இருக்கு இந்த பேரை சொல்லுங்க பார்ப்போம். பேர் நல்லா இருக்குல்ல, வச்சிடலாம்ல?
அது என்னடா புரு செளி மூக்கு செளின்னுக்கிட்டு அதெல்லாம் என்னது பேரா?
மைனியோ மூக்கு சரியில்லை மைனியோ, ப்ரூஸ்லி சொல்லுங்க. ப்ரூஸ்லி.
ஏடா இந்த பேர்லாம் நல்லா இல்ல, இதெல்லாம் பிள்ளைக்கு வைக்கக்கூடாது.
அப்போனா மூக்காண்டி முனியாண்டி பிச்சாண்டி இந்த மாதிரி வைப்போமா?
ஏடா அதெல்லாம் சாமி பேரு தெரியுமா? யாரு சொன்னா இதெல்லாம் சாமி பேருன்னு? இந்த காலத்துல சாமி பேரை வச்சு யார் என்ன பண்ண போறா? போங்க தூர, நல்லா ஸ்டைலா பேர் வைக்கணும். ஏன்னா நான் மட்டும் என்ன இப்ப ஸ்டைலா பேர் வைக்காதீங்கன்னா சொன்னேன். இந்த புரூச்சலி முக்குச்சலி பேர் தான் வேண்டான்னு சொன்னேன். வேற எதுனா நல்ல பேரா வைங்க, வாயில நுழைய மதிய பேரா வைங்க.
பாரு ராசா, உனக்கு பியார் வைக்க இங்கே போராட்டமே நடக்கு பேரு.
நல்லா சந்தோஷ்னு வைக்கலான்னு இருக்கேன் நான் பேசாட்டிக்கு இந்த பையனுக்கு. உமா, சந்தோஷ் நல்ல பேர் தான்.
இல்லை சந்தோஷா? யாரில் அந்த சந்தோஷ்? உன்னோட எக்ஸா?
ஏலா கிறுக்கி வாய கழுவுலா, அந்த மாதிரிலாம் கிடையாது. அது நானே, அது நானே, அந்த சட்டி துவைச்சதும் நானே, அந்த பனியன் துவைச்சதும் நானே, அதான் சம்திங் சம்திங்ல வரும்ல அந்த சந்தோஷ், ஜெயம் ரவி அழகா இருப்பாம்ல அதுல, அதனால அந்த பேரை வைக்கலான்னு பார்த்தேன்.
ஓஹோ, அதனால சந்தோஷ் சொன்னியா? நான் கூட உன்னோட எக்ஸோட பேரை தான் இந்த பையலுக்கு வைக்க வைக்கியோன்னு பார்த்துட்டேன்.
மூஞ்சிலே எட்டி மீச்சனா மூஞ்சி பஞ்சர் ஆயிரும் பத்துக்க. ஏல என்னத்துக்கு கடந்து பறந்துட்டு அடக்கிய? நாளைக்கு சாதகக்காரன்ட்ட போனா என்ன லெட்டர்ல வைக்கணும்னு சொல்லுவான், அப்போ பேர் வைக்கத பாத்துக்கிடலாம்.
ஆமாம், அதுவும் சரிதான்.
இனிமே நான் அந்த காலேஜுக்கே வர மாட்டேன் பேரு.
ஏய் சோனி, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
இல்ல இல்ல நான் அழல சதீஷ். அதான் நாங்க அங்க இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். நீ அப்பத்துல இருந்து அழுதுகிட்டு தான் இருக்க. ஏன் என்னாச்சு? மூஞ்சே சரியில்லையே. யாரும் உங்களை ரேக்கிங் பண்ணாங்களா என்ன? இல்ல அப்படிலாம் எதுவும் இல்ல.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு லாஸ்ட் ரோக்கு வந்தீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் ரோல தானே உட்கார்ந்திருந்தீங்க மார்னிங்ல இருந்து. டெய்லியுமே முன்னாடி தானே இருந்தீங்க, இப்போ எதுக்கு லாஸ்ட் ரோக்கு வந்தீங்க? மேம் அனுப்பி விட்டாங்க. ஆமால சதீஷ்.
ஏன் என்னவா, எதுக்காக பின்னாடி அனுப்புனாங்க?
நாங்க பிரேக்குக்கு வெளிய போயிட்டோமே, அந்த டைம்ல நடந்த சம்பவமா இது?
ஆமால சதீஷ், பின்னாடி போக வேண்டியவளுக்கெல்லாம் முன்னாடி உட்கார்ந்துருக்காளுங்க. முன்னாடி இருக்கவங்க எங்களை போய் பின்னாடி உட்கார வச்சுட்டாங்க. எங்களுக்கு பின்னாடி இருந்து போர்டு பக்கம் ஒண்ணுமே தெரியல தெரியுமா? நாங்க எவ்வளவோ மேம்கிட்ட பேசி பார்த்தோம், நாங்க குள்ளமா இருக்கோம், நாங்க பின்னாடி இருந்தா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னதை செய்யுங்கன்னு சொல்லி சத்தம் போட்டு பின்னாடி அனுப்பிச்சிரு அனுப்பிட்டு. இது என்ன கொடுமையா இருக்கு? குள்ளமா இருக்க பிள்ளைங்களாம் முன்னாடி இருப்பாங்க, ஹைட்டா இருக்க பிள்ளைகள் தானே பின்னாடி இருப்பாங்க. இந்த குடுமிக்காரி சரண்யெல்லாம் முன்னாடி இருக்கா, நீங்க ஏன் பின்னாடி போனீங்க? நீங்க சொன்னீங்களா இல்லையா அதுகிட்ட தெளிவா?
ம், தெளிவா எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அது காதுலயே வாங்கல. அது நான் அந்த ஹேமாக்கு தான் சப்போர்ட் பண்ணுது, ஏன்னு தெரியல.
ஏது இந்த வைக்க போற மண்டைக்கா?
எங்க ரெண்டு பேரையும் பத்தி என்ன பேச்சு பேசினா தெரியுமா அந்த மியானாமணிக்கு ஹேமா? என்ன சொன்னா? பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கோமா, ஒண்ணுமே இல்லையா, அறிவே இல்ல, சென்ஸே இல்ல, ஒண்ணுமே இல்ல, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஒண்ணுமே இல்ல, நம்மளாம் ஒண்ணுத்துக்குமே ஆவாதவங்களாம் அப்படி இப்படின்னு ரொம்ப பேசுச்சு. அப்படியா சொன்னா? ஆமா, என்னென்னமோ சொன்னா. இதெல்லாம் சொன்னோம் மேம்கிட்ட, ஆனா அதெல்லாம் அது காதுல வாங்கல. சோனி அதை வேணா மினிக்கி மாதிரி மினிக்கிக்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லி சொல்லிட்டாளா. அதை மட்டும் சொன்னதா மேம் அதுக்கு நீ எந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்தா அது இதுன்னு ரொம்ப சோனியை திட்டிருச்சு. ஓஹோ, அப்படி போதா கதை? இரு, நான் என்னன்னு கேட்கேன். ஏய் ஹேமா.
என்னங்கடா, என்ன வேணும் உங்களுக்கு? டாகான்னா வாயை உடைச்சிரும் பத்துக்க. என்னடா அப்படிதான் பேசுவேன், என்னடா பண்ணுவ?
எடி மேக்கப் மூஞ்சி, நீங்கெல்லாம் முன்னாடி உட்கார்ந்திருப்பீங்க, எங்க தங்கச்சிலாம் பின்னாடி உட்காரணுமா? சரண்யா, நீயுமா இப்படி பண்ணுன?
இல்ல நான் பின்னாடி போறேன்னு தான் சொன்னேன். ஹேமா தான் வேண்டாம் இதுல இருன்னு சொன்னான். ஏய் சரண்யா நீ பயப்படாத, அதான் நான் தான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிடுறேன் எல்லாத்தையும். ஏய் என்னங்கடா உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? அவங்கள பின்னாடி அனுப்புனது உங்களுக்கு பிரச்சனையா?
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் குள்ளமா இருக்காங்க, அவங்க தானே ஃப்ரண்ட்ல உட்காரணும், நீங்க தானே பேக்ல போய் உட்காரணும். நீங்களே முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு அவங்களுக்கு ஸ்பேஸ் தரலனா எப்படி? இதெல்லாம் நியாயமா? நான் ஹெச்எம் டவே கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் பாரு.
போ போய் பண்ண வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஏய் இங்க பாரு, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை.
அப்படிதான்டா பேசுவேன், என்ன பண்ணுவ? கேர்ள்ஸ்ட வந்து பிரச்சனை பண்றேன்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வையி, உன்னை இந்த காலேஜை விட்டே தூக்கிடுவாங்க பாத்துக்க. இல்ல சதீஷ் வேண்டாம், எங்களுக்காக நீ தேவையில்லாம இவகிட்ட பிரச்சனை பண்ணாத. ஏதாவது ஒண்ணுக்கு ரெண்டா கோழி முட்டி கொடுத்து உன்னை ஏதாவது பண்ணிட போதுங்க.
தூக்கி தான் பாரு.
என்னென்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவ? உன் கையை பிடிச்சு இழுத்தேன்னு பொய்யா கம்ப்ளைண்ட் பண்ணுவியா? பண்ணு பார்க்கலாம். என்ன கையை பிடிச்சு இழுக்கட்டுமா? கம்ப்ளைண்ட் பண்ண வசதியா இருக்கும். எல்லாம் சதீஷ் சும்மா இரு.
ஏய் இங்க பாரு, நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
ஏய் நாங்க யாருன்னு உனக்கு தெரியாது. நாங்க இறங்கணும்னு வை, அவ்வளவுதான், நீ தாங்க மாட்ட. சரண்யா உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வை, இன்னொருக்கா என் தங்கச்சிங்க கிட்ட பிரச்சனை பண்ணுனான்னு வை, அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
சதீஷ் நீ கோவப்படாத, நான் அவகிட்ட பேசிக்கிட்டேன்.
ம் ஜாக்கிரதை. நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி ரோக்கு போயிருக்கணும். என் தங்கச்சிங்க தான் ஃப்ரண்ட் ரோல உட்காருவாங்க. யாராவது நாளைக்கு வந்து பிரச்சனை பண்ணீங்க அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ஏய் பின்னாடிலாம் போக முடியாது, நான் ஃபர்ஸ்ட் ரோல தான் உட்காருவேன். நீ யார் எனக்கு சட்டம் போடுறதுக்கு?
ஏய் கத்தரிக்காய் சைஸ்ல இருந்துகிட்டு ரொம்ப எதிராத. நீ ஃப்ரண்ட்ல உட்காருவேனா உட்காரு, அதுக்குன்னு என் தங்கச்சிங்கிட்ட பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான் பாத்துக்க.
சதீஷ் நீ போ, நான் பாத்துக்கிறேன். என்னாலதான் எல்லா பிரச்சனையும், நான் பின்னாடியே உட்கார்ந்துக்கிறேன். ஏய் சரண்யா என்ன நீ இவங்களுக்கெல்லாம் பயந்துகிட்டு நீ பின்னாடி போறேன் பின்னாடி போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க? நீ முன்னாடி உட்காருடி, யாரு கேப்பா நான் பாக்குறேன். ஏய் வேண்டாண்டி, எனக்கு பின்னாடி உட்கார்றது ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் பின்னாடியே உட்கார்ந்துக்கிறேன். என்னால பின்னாடி உட்கார்ந்தாலும் அழகா லிசன் பண்ணதுக்கு முடியும். நான் முன்னாடி உட்கார்ந்தாலும் எல்லாருக்குமே மறைக்கும் போர்டு எல்லாமே. அதனால யாரா இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வாங்க. நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நாளையில இருந்து பேக் பெஞ்சில் உட்காந்துக்கிறேன். நீ இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு பயந்துட்டேன்னு நினைக்கேன். சே சே அப்படிலாம் கிடையாது ஹேமா, நான் எதுவும் பயப்படல. சதீஷ் நீங்களும் போங்க.
ம் சரி. பாத்தியா இப்ப பிரச்சனை ஓவர். நாளைக்கு எப்படியும் இடம் மாதிரி உட்காருவாங்க, நம்ம ஃப்ரண்ட்ல வந்து உட்கார்ந்துக்கலாம்.
இப்போ நம்ம மறுபடியும் முன்னாடி வந்து உட்கார்ந்தா அந்த மோனிகா மேம் வேற ஏதாவது சொல்லணும்ல. நான் எனக்கு அதான் பயமா இருக்கு. மறுபடியும் இந்த ஹேமா ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான்னு வை, எல்லாரையும் கூப்பிட்டு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அது வேற அது மிரட்டுது, உன்னைய காலேஜை விட்டு தூக்குறேன் பாக்குறியான்னு சொல்லி சதீஷை. அதனால நம்மளால அவனுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு வேற பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதுக்கெல்லாமா காலேஜை விட்டு தூக்குவாங்க? இவ கடக்கா பாத்துக்கலாம். எதா இருந்தாலும் நம்ம பக்கம் நியாயம் இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம தைரியமா இருப்போம். நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரோல உட்காருவோம். இவ என்ன பண்றான்னு நம்மளும் பார்ப்போம். அதான் சரண்யா நான் பின்னாடி போய் உட்காரேன்னு சொல்லிட்டால, அதனால மூடிக்கிட்டு அமைதியா இருப்பா. இல்லாட்டினா அவளும் பேக் ஒதுக்கிட்டு பின்னாடி போய் உட்காருவா. உட்காரட்டும்.
ம் பார்க்கலாம். எனக்கு காலேஜுக்கு வரையே பிடிக்க மாட்டேங்குது பூமாரி.
அப்படி சொல்லாத சோனி, நல்லா ஜாலியா காலேஜுக்கு வருவேன்னு பார்த்தனா இப்படி சொல்ற. அப்படிதான் இருக்கும். ஸ்டார்டிங்ல எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கும். நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி போயிட்டே இருந்தோம்னு வையேன், எல்லாத்தையும் கடந்து போனோம்னா நல்லா ஜாலியா இருக்கும். நீ அதெல்லாம் பத்தி யோசிக்காத, வா நம்ம பிளேஸ்க்கு போலாம்.
ம் சரி.